அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் வந்து ஜெயபாலன்.
எங்கேருந்து வரீங்க?
விருதுநகர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வரேன்.
ஓகேண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் இங்கே நடக்குதுண்ணே. அதை பற்றி இது எவ்வளோ முக்கியமான கூட்டம்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணே?
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட தமிழனம் அழியக்கூடிய ஒரு கட்டத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளோட உரிமைகள் எல்லாமே போயிடுச்சு. மொழி கிட்டத்தட்ட அழிச்சு முடிச்சிட்டாங்க. 2009 அங்கே நம்ம ஈழ போர் முடிஞ்சிச்சு. இன்னும் 20 வருஷத்துல இங்கே அது மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வருது. வடநாட்டுக்காரன் உள்ளே வந்துகிட்டு இருக்கான். இன்னும் பிறமொழியாளர்கள் ஃபுல்லாமே நம்மளுடைய நிலத்தை ஆக்கிரமம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தமிழர்கள் ஒரு அரசியலை கைப்பற்றியே ஆகணும், அதிகாரத்தை இல்லைன்னா தொலைஞ்சோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிறோம். அதனால இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு போர் தொடங்க போகுதுங்கிறதுக்கான ஒரு பேரறிவிப்பான ஒரு இடமா பார்க்கணும். லட்சக்கணக்கான தமிழர்கள் ஒன்று கூட போற ஒரு இடமா அதை பார்க்கணும். ஏன்னா சாதிக்காக கூடியிருப்பான், மதத்துக்காக கூடியிருப்பான், மற்ற ஒரு காரணத்துக்காக ஒரு நடிகனுக்காக கூட கூடியிருப்பான். ஆனா இன்னைக்கு தூய தமிழனா இத்தனை பேர் இங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து தமிழுக்காக, தமிழ் நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக ஏதாவது ஒரு நல்ல அரசியல் மாற்றத்தை செஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கிறாங்க. இந்த நம்பிக்கைக்கு மக்கள் வாக்களிக்கணும்.
நான் இங்கே தாம்பரம் பகுதியில் இருக்கிறேன்.
அவன் அடிக்கிறத தடுக்க தெரியணும், திருப்பி நம்ம அடிக்க தெரியணும், அவனை நேர்த்தியா வீழ்த்த தெரியணும்.
இங்கே அண்ணனுடைய அறிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்குது இல்லையா, அதுக்காக பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
அதுதான் முக்கியம். ப்ரூஸ்லி வந்து ஒரு விஷயம் சொல்லுவாரு, நீங்க போட்ட சண்டையில வந்து ரொம்ப பெரிய சண்டை எது அப்படின்னு கேட்பாரு.
இப்போ 2024 தேர்தல் நடக்க இருக்கு. இதுல நம்ம எத்தனை தொகுதி வெல்வோம்னு நினைக்கிறீங்க? எத்தனாவது இடத்த பிடிப்போம்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து பெரிய சண்டை சின்ன சண்டைன்னு பாக்குறது கிடையாது.
கண்டிப்பாக வந்து இந்த கட்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா போன எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரிசல்ட் வந்தது.
ஆனா ஒரு சண்டையை வந்து எவ்வளவு குறைந்த அசைவுல என்னால முடிக்க முடியுமோ அதுதான் எனக்கு வந்து மிகப்பெரிய சண்டையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு.
ஒரு 31 லட்சம் பேர் வாக்களித்திருந்தாங்க. அதனுடைய எதிரொலியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ விட அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து எல்லா விதமான போராட்டத்துக்கும் அவர் கலந்துக்கிட்டு அவருடைய பங்களிப்பு வந்து மிக சிறப்பாக இருக்குது.
குறைந்த அசைவு, ஒரு தடை ஒரு அடி முடிஞ்சிருச்சு, அந்த எதிரி அவ்வளவுதான், சண்டை முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவுத்திறன், அந்த அந்த நேர்த்தி வரணும் அப்படின்னா பயிற்சி முறை அந்த மாதிரி இருக்கணும்.
எந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை இருந்தாலும் அண்ணன் வந்து முன்னாடி போய் நிற்கிறாரு.
பயிற்சி முறை அந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கணும்.
அதே போல் இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சென்னையில் ஒரு இடத்துல போயிட்டு அண்ணன் வந்து நிறைய உதவிகள்லாம் பண்ணியிருக்கிறார்.
நான் சுத்த விட்டா நான் ஒரு அஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட சுத்திக்கிட்டு இருப்பேன். உலக சாதனை பண்ற அளவுக்கு நான் 24 மணி நேரமும் சுத்துவேன், பிரயோஜனமே இல்லை.
தூத்துக்குடியெல்லாம் போய் உதவி பண்ணியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் வந்து இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வேணும் அப்படின்றது எல்லாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
வீசணும், கம்ப எடுத்தோமா 10 பேரா 100 பேரா அடிச்சு விரட்டணும், 5 நிமிஷத்துல காலி பண்ணிட்டு வந்து நிக்கணும்.
இப்போ அண்ணன் உதவி பண்ணதை இன்னும் மக்கள் ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வீரன் அவன் தான் வீரன்.
ஏன்னா இப்போ கட்சிகள்லாம் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
இப்போ இதுல பார்த்தோம் பாடமுறைகள். தடை இருந்தது, நான் தடுன்னு சொன்னேன், அடின்னு சொன்னேன், அறுப்புன்னு சொன்னேன், கீழ்வாருன்னு சொன்னேன், தலை அடின்னு சொன்னேன்.
இல்லைங்க, எல்லாருமே வந்து பணத்துக்காக விலை போவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது, சரிங்களா? அப்படி இவ்வளோ ஆட்கள் பலம், பண பலம் இவ்வளோலாம் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய தேதியில் வந்து எந்த ஒரு காசுக்கு கூட்டத்துக்கு காசுலாம் கொடுக்காம இன்னைக்கு வந்து இவ்வளோ மக்களை வந்து கூட்ட முடியுதுனாக்கா அப்போ எந்த அளவுக்கு வந்து காசெல்லாம் வேண்டாம், தன்மானம் போதும், நம்ம தமிழ் மண்ணுக்காக நம்ம வரணும், தமிழுக்காக வரணும்னு சொல்லி எல்லாம் வராங்க இல்லையா?
இதெல்லாமே அடி தடை முறைகள் இதுல அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்க காட்ட போறது என்னன்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, கம்பு எடுத்தா 10 பேர் செதறி ஓடணும், 100 பேர் செதறி ஓடணும் அப்படின்ற ஒரு பயிற்சி முறை. அவங்களோட தனி வீச்சு, பாடமுறை கிடையாது. இது வரைக்கும் அவங்க நாதம் 16 சிலம்பத்துல அவங்க பயிற்சி பெற்று அது மூலமா அவங்களே வளர்த்து கொண்ட திறன்.
அந்த உணர்வு தான். அந்த உணர்வோட கண்டிப்பாக எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக அண்ணனை விட்டால் வேற வழி கிடையாது, வேற எந்த ஒரு வாய்ப்பும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
10 பேரை சமாளிக்கக்கூடிய திறன், 50 பேரை சமாளிக்கக்கூடிய திறன், 100 பேரை சமாளிக்கக்கூடிய.
அண்ணா உங்கள் பேர் என்னண்ணே?
ஏழுமலை, மகாபலிபுரம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னைக்கு வேட்பாளரை வந்து அறிமுகப்படுத்துறதுக்காண்டி இந்த கூட்டம் நடக்குது. அதை பற்றி உங்களோட கருத்து என்னண்ணே?
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகுது எங்களுக்கு. இந்த மக்கள் எல்லாம் திருந்தணும்னு நான் சொல்றேன். இந்த மக்கள் திருந்தி நம்ம நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு ஆதரவாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். எப்போதான் திருந்துவாங்கன்னு தெரியல.
அதனால எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. திருந்தணும், திருந்தணும்.
இப்போ 2026ல வந்து 2024, 26 இந்த ரெண்டு இதுலையும் நம்ம மொதல் இடத்துக்கு வரணும்னா என்ன வியூகம் வகுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா இன்னும் கொஞ்சம் டைட்டான பிரச்சாரம் நல்லா போட்டு நல்லா இதெல்லாம் போட்டு செய்யணும்.
ஆனா நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா சாதியாகவும் மதமாகவும் பிரிஞ்சு கிடக்குறாங்க. அதுக்கு எதை நம்ம ஒற்றுமையாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
அதை சாதிய மதம் பார்க்காம எல்லாரும் நாம் தமிழர்ன்ட்டு எல்லாம் ஒத்துமையாக இருந்து செயல்பட்டால் நம்ம வெற்றி பெற்று விடலாம்.
ரொம்ப நன்றி.
2027ல நம்ம முதல் இடத்தை பிடிக்கணும்னா என்னென்ன வியூகங்கள் வகுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல் இடத்துல பிடிக்கணும்னாக்கா தொடர்ந்து நம்ம களப்பணியில் நம்மளுடைய பரப்புரையை வந்து மிக சிறப்பாக செய்யணும். அதுக்கு நம்ம கட்சியில் இருக்கிறவங்களும் சரி பொதுமக்களும் சரி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று வேணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்க கண்டிப்பாக ஆதரவு தரணும். இன்னும் வந்து அவங்க வெளிப்படையாக வந்து அவங்களுடைய விஷயத்தை வந்து வெளிப்படுத்த மாட்டேன்றாங்க. எல்லாம் ஒரு மறைமுகமாகவே இருக்கிறாங்களே தவிர வெளியில் வந்து ஓப்பனாக நான் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவாக வரேன், நாம் தமிழர் கட்சியில் சேர்றேன்னு சொல்லி இன்னும் ஆர்வமாக இன்னும் மக்கள் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பண்ணாதான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
26ல விஜயும் வராரு அரசியலுக்குன்றாங்க. இதனால நம்ம இளைஞர்களுடைய வாக்கு சிதறும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக வந்து விஜய் வர்றதுனால வந்து நம்ம நாம் தமிழருடைய கட்சியினுடைய வாக்கு சதவீதம் வந்து கண்டிப்பாக குறையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு ரசிகர் அப்படிதான். இதில் இருக்க வந்து கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் தான் கூட இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரசிகர் வந்து ஒரு படம் நல்லா ஓடலைனாலே தொடர்ந்து நல்லா ஓடல, சரியா அவருடைய கலெக்ஷன்லாம் இல்லைனாலே அந்த ரசிகர் கூட்டம் வந்து தனியாக வெளியே போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது
விஜய் ரசிகர்லாம் அஜித் ரசிகரா மாறுற மாதிரி மாறிடுவாங்க.
அப்படி ஆமாம் ஆமாம், விஜய் ரசிகர் வந்து கொஞ்ச நாளைக்கு அஜித் ரசிகராக இருப்பாங்க. அப்புறம் அஜித் படம் நல்லா ஓடும்போது அப்படி மாறுவாங்க. இது வந்து அது வந்து மக்களுடைய ரசனை, கலை உது அது. இது வந்து அப்படி கிடையாது. கொள்கை, கோட்பாடு, கட்சி அப்படின்னு வரும்போது இது வந்து நம்மளுடைய அரசியல். கண்டிப்பாக நம்ம இதில் வந்து திடமாக இருக்கக்கூடியவங்க மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான்.
நன்றி நன்றி.
இந்த தேர்தல் வந்து ஒரு போர் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நாடு சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னாடி எத்தனையோ தேர்தலை வந்து எதிர்கொண்டாச்சு நாடாளுமன்ற தேர்தலுக்கு. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சி பங்கு பெறணும் அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முதன்மையான கேள்வி. இந்த திராவிட கட்சிகள் வந்து முன்னாடி வந்து என்ன அஜெண்டா வச்சாங்க அப்படின்னா, மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்து வச்சாங்க. காலப்போக்கில் அதை வந்து நீர்த்து போச்சு, அந்த தத்துவமே காணாம போச்சு. ஆனா இங்க இருக்கக்கூடிய வளங்கள், இங்க இருக்கக்கூடிய நிலங்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லாவற்றையும், கல்வி உரிமையா இருக்கட்டும், நிலவள உரிமையா இருக்கட்டும், கனிம வள உரிமையா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து பாவிக்கிறது, அதாவது பயன்படுத்துறது யார் அப்படின்னா மைய அரசு தான். அப்ப மைய அரசுல நம்ம பங்கு பெறணுமா வேணாமா? பங்கு பெறணும். பங்கு பெறணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை, காவிரியா இருக்கட்டும், முல்லை பெரியாரா இருக்கட்டும், பாலாறா இருக்கட்டும், அல்லது கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், மீனவர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், இதையெல்லாம் அங்க போய் பேசுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப பேசல அப்படிங்கிறதான இங்க கேள்வி. இன்னைக்கும் கச்சத்தீவை தாரவாத்தனுடைய விளைவுதான் நேற்றைக்கு வரையிலும் தமிழ்நாட்டு மீனவர்களை வந்து சிங்கள கடற்படை வந்து கைது பண்ணுது, அச்சுறுத்துது, தாக்குது அப்படின்னா அப்ப இந்தியாக்குள்ளார தமிழ்நாடு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா எழுதலையா? அப்ப தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலை வந்து யாருக்கு இருக்கு? ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. அப்ப அந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு. அந்த அறிக்கையெல்லாம் நீங்க பாத்துட்டீங்கன்னா மறு அச்சிட்டு திரும்ப வெளியிடுறாங்க. அப்ப இந்த கேள்வி எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த கேள்வியை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து அறிவார்ந்தவர்கள் எப்பவுமே வந்து தமிழ்நாடுங்கிறது வந்து அது
மக்களை விழிப்புணர்வோட செயல்பட்டு தமிழர்களா பார்த்து வாக்களிக்கணும்.
ஆமா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்பவுமே விழிப்போடு இருப்பாங்க. ஆனா இந்த விழிப்போடு இருக்கக்கூடிய இந்த மக்களை சாதியை சொல்லி, மதத்தை சொல்லி, இன்னும் பிற இதெல்லாம் சொல்லி, இங்க நாமெல்லாம் திராவிடர்கள் சொல்லி, இப்ப இத்தனையும் சொல்லி சொல்லிதான் நம்ம வந்து பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த பிரிவினைய நாம போக்கணும் அப்படின்னா இந்த தேர்தலில் நம்ம பங்கு பெறணும். இந்த தேர்தல் வந்து நமக்கு ரொம்ப அவசியமானது. இது இந்த கூட்டங்கிறது வந்து வேட்பாளரை வந்து அறிமுகப்படுத்துற கூட்டம் மட்டும் இல்ல, இந்த நாட்டுக்கு நல்லவர்களை அடையாளப்படுத்துற கூட்டம். அது முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கிங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலிலேயே விருதுநகர் அந்த பாராளுமன்ற தேர்தல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இளமையான வாக்காளர் எனக்கு தெரிஞ்சு. அவர் பேரு, அவரோட பின்புலம் எல்லாமே உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா கௌசிக் பாண்டியன் அவர்கள் வந்து நம்ம விருதுநகர் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதியில வந்து வேட்பாளராக இருக்காரு. 26 வயசு தான், நல்ல மருத்துவர். ஸோ அண்ணே சொன்ன மாதிரி தேசமே இன்னைக்கு ஒரு நோய்வாய்ப்பற்று இருக்கு. இந்த திராவிட ஆட்சியினால, இந்த மதவாத கும்பல்னால ஒரு நோயில இருக்கு. அதுல இருந்து மீட்டெடுக்கணும்னா மருத்துவர்கள், படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும். கற்றவர்கள் வரலைன்னா கயவர்கள் நிரப்பிடுவாங்கிறனால நாம ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை அண்ணன் அறிவிச்சிருக்கிறார். ஆகச்சிறந்த வேட்பாளர், 40 வேட்பாளருமே தகுதியான வேட்பாளரை பார்த்து அண்ணன் அறிவிச்சிருக்கிறார். அப்படி ஒரு வேட்பாளரை தான் பாக்குறேன். நிச்சயமா கௌசிக் பாண்டியன் வெற்றி பெறுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்னுடைய தொகுதியில 5 முறையா வெற்றி பெற்றவங்களுடைய கணக்கெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, ஆர் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரு, அவர் காங்கிரஸ். அதன் பிறகு மாஸ்டர் மாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரு, அவர் பாரதிய ஜனதா. அதன் பிறகு அதிமுகவில் இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரு, அவர் அதிமுக. அதன் பிறகு ராசா வெற்றி பெற்றிருக்காரு, ராசா 2 முறை வெற்றி பெற்றிருக்காரு, ஒரு முறை தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய என்னுடைய நில பிரச்சனை, என்னுடைய வள பிரச்சனை, இவங்கெல்லாம் இந்த நாடாளுமன்றத்துல பேசுறாங்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். இன்னைக்கு
அதாவது இந்த கட்சிகள் தான் வெற்றி பெற்றிருக்கு, மக்கள் தோல்வியை தான் தழுவுறாங்க ஒரு ஒரு தேர்தலையும்.
ஆமா ஆமா.
இப்ப 2024, 26 இந்த ரெண்டு இதுலயுமே நம்மளோட வெற்றிக்கு வியூகம் என்னன்னு நீங்க முதல்ல நினைக்கிறீங்க?
வெற்றிக்கு வியூகங்கிறது வந்து இன உணர்வு தான். ஒரே ஒண்ணுதான், தமிழை ஒண்ணு கூடிட்டான் அப்படின்னா அவன் ஜெயிச்சிருவான். அதுதான் பெரிய வெற்றி. ஏன்னா அவன் ஏன் பயப்படுறான்? நம்ம ஓட்டு வாங்குறோம் வாங்கல அப்படிங்கிற பத்திலாம் அவனுக்கு பிரச்சனை இல்லை. அதை அவன் முடக்கிடலாம், நம்மளை மீடியால சொல்லாம அமைக்கிடலாம், நாம் தமிழர் கட்சி போட்டியே இடலன்னு கூட சொல்லி. ஆனாலும் பயப்படுறான். ஏன்னா தமிழை சேர்ந்துகிட்டே இருக்கானே, கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கே, நாளைக்கு இது வந்து நமக்கு எதிராக ஆப்பா வந்துரும். நல்லா மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருந்தோமே நாட்டுல உட்காந்துக்கிட்டு, அவன் இடத்துல உட்காந்துக்கிட்டு அவனோட உரிமையை பறிச்சுக்கிட்டு அவன் வேலை வாய்ப்பை எடுத்துக்கிட்டு அவனோட வளத்தை தூக்கி வெளிநாட்டுல வித்துக்கிட்டு சொத்து சேர்த்துக்கிட்டு நல்லா ஆட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தோமே, அதுல மண்ணு உள்ள போதேங்கிற அச்சத்துல இருக்கான். உண்மையிலே தமிழர்கள் ஒன்றிணையணும், அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி நமக்குள்ள இப்ப இருக்கிற இதுல இத பார்க்கணும். வடநாட்டுக்காரன் உள்ள வந்துகிட்டு இருக்கான், அதனால நம்ம விழிப்பா இருக்கணும். அதுதான்.
ரொம்ப நன்றிண்ணே, நன்றி.
இந்த சின்னத்தை முடக்கின உடனே சாதாரண உழைக்கும் மக்கள் வந்து கேட்கறாங்க, சாதாரண உழைக்கும் மக்கள் வந்து கேட்கறாங்க. இந்திய நாட்டினுடைய தேசிய மலர் தாமரை, அந்த தாமரை சின்னத்தை முதல் முறையா நீ எப்படா ஒரு கட்சிக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை கேள்விக்குள்ளாக்கி அல்லது பாரதிய ஜனதா கட்சியை கேள்விக்குள்ளாக்குனது ஒரே ஒரு மனுஷன் அண்ணன் சீமான் மட்டும்தான். அப்போ அந்த இது வந்து எளிய மக்கள்கிட்ட வந்து போயிருக்கு. அவர் கேட்கறது சரி, அவர் பேசுறது சரி, சரியான விஷயத்துக்கு நிக்கிறாரு, அப்ப நாம அவர் கூட நிக்கணுங்கிற அந்த மனநிலை மக்களுக்கு வந்துருச்சு. இந்த தேர்தலில் கட்டாயம் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு சக்தியா நாம் தமிழர் கட்சி இருக்கும். இது அசைக்க முடியாத உண்மை. இது வர ஜூன் மாதம் 4ஆம் தேதி விடை வந்து உங்களுக்கே தெரியும்.
பார்த்தா இதுக்கான பதில் கிடைக்கும்.
அது மக்கள் வந்து தீர்ப்பளிப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன்.
சரி சரிண்ணா, நன்றி நன்றி.
மகிழ்ச்சி.
ஆமா.